இந்த உலகத்தை ஆட்சி செய்கிற மனிதா, நீ ஒரே ஒரு வினாடி சுவாசிக்காம இருந்தா இந்த உலகுக்கும் சரி உனக்கும் சரி என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? அப்படி தெரியலைன்னா இந்த வீடியோக்குள்ள வாங்க, அந்தந்த மாற்றங்களை நம்ம என்னென்ன நடக்குதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு வினாடி தாண்டி நீங்க அந்த வினாடிய சிம்பிளா நினைச்சா அந்த ஒரு வினாடி தான் உயிருக்கும் மரணத்துக்கும் இடையிலான கோடு என்பதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த ஒரே ஒரு வினாடி உங்களோட மூச்சை தடுத்து வச்சு பாருங்க. அந்த தடுத்து வைக்கிற உணர்வு எவ்வாறு இருக்கும் என்று நீங்க யோசிச்சு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த ஒரே ஒரு வினாடி நம்ம உடலுக்குள்ளும் நம்ம பூமிக்குள்ளும் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கிறது என்று நீங்க யோசிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு வினாடி இது சிறியதாக இருந்தாலும் இந்த பத்தி அறிவியல் என்ன சொல்லுது என்று வாங்க பார்க்கலாம். அந்த ஒரு வினாடி தான் வாழ்க்கையின் சமநிலையை சீர்குலைக்கக்கூடியதாக மாறும். பூமியில் இந்த நேரத்துல 8 பில்லியன் பேர் சுவாசிக்கிறாங்க.
மனித உடலில் அந்த ஒரு வினாடி ஆக்சிஜன் நிறுத்தப்படும். மூளை உடனே எச்சரிக்கை செய்யும். கார்பன் டை ஆக்சைட்டின் அளவு அதிகரிக்க தொடங்கும். இரத்த அழுத்தம் மாறும். உடல் அபாயம் என உணரும். அது ஒரு இயந்திரத்தை திடீரென அணைத்தது போல எல்லாம் ஒரு சில நொடிக்குள் உறைந்து விடுகிறது. அந்த நேரத்தில் 8 பில்லியன் நுரையீரல்களிலிருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியேறாது. பூமியின் காற்று விகிதம் சிறிதளவாக மாறும். மிருகங்கள் திடீரென அமைதியை உணரும். ஒரு நொடிக்கு பூமி தன் ரிதமை கலைந்து விடுகிறது. பின்னர் அனைவரும் மீண்டும் சுவாசிக்கிறார்கள். காற்று மீண்டும் ஓடுகிறது. உயிரின் இசை திரும்பி வருகிறது. ஒரு சுவாசத்தில் சுமார் 500 மில்லி லிட்டர் காற்று உள்நுழைகிறது. அதை 8 பில்லியன் பேர் சேர்த்து சிந்தித்துப் பார். ஒரு நொடியில் பூமி 4 ட்ரில்லியன் லிட்டர் காற்றை பரிமாற்றிக் கொள்கிறது.
ஆகவே அறிவியல் நண்பர்களே, நம்ம அடுத்த பாகத்தில் ஒரு நிமிடம் புவி சுழலாவிட்டால் என்ன நடக்கும் என்பது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது NJM.